ஹெச் வினோத் டைரக்ஷனில் நம்ம தளபதி நடித்த ஜனநாயகன் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்திற்கான ஆடியோ லான்ச்லாம் வந்து போன வாரம் வந்து நடந்துச்சு. அது வந்து சூப்பராக வந்து அவங்க ப்ரொமோஷனில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த படத்துக்கு என்ன ப்ராப்ளம்னா, படம் ரிலீஸ் ஆகிற ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எல்லாருமே வந்து அனுப்புவாங்க. இந்த படத்திற்கான டீமும் வந்து அவங்க வந்து ஒரு வாரத்திற்கு முன்னாடியே இல்லாமல் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க ரொம்ப டிலே பண்ணி இன்னுமே வந்து சென்சார் சர்டிஃபிகேட்டில் வந்து இன்னுமே வந்து தராமல் வச்சுருக்காங்க. முன்னாடி இந்த படத்தை சென்சார் போர்டு பார்த்து சில வைலன்ஸான சீன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களாமா. மூவி டீமும் அதை வந்து ரிமூவ் பண்ணி வந்து ரீஅப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னுமே வந்து சென்சார் போர்டு வந்து தராமல் வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா இல்லை பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுமானே வந்து இப்போ டவுட்டாக இருக்குது. இன்றைக்கி கோர்ட்டில் இந்த படத்திற்கான கேஸ் வந்து போச்சு. ஆனால் வந்து இந்த கேஸ் வந்து நாளைக்கு வந்து ஒத்தி வச்சுருக்காங்களாமா. நாளைக்கு வந்து முடிவு தெரிஞ்சிடும் இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு. மேபி வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா வந்து ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும். அப்படி தான் வந்து கோர்ட் தரப்பில் சொல்லியிருக்காங்க. மேபி வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.